ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறுமியை சிறுத்தை தாக்கிய சம்பவத்துக்கு அமைச்சர் பதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஊசிமலை எஸ்டேட் பகுதியில் பணிபுரிந்து வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த அனில் அன்சாரி என்பவரின் மகள் அப்சரா சிறுத்தை தாக்கி உயிரிழந்தாங்க. அவங்களோட வயது ஆறு. கடந்த ஒன்பது மாதங்களில் இரண்டு சிறுமிகள் சிறுத்தை தாக்கி கொன்றிருக்கு. தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிறுமியை சிறுத்தை தாக்கிய சம்பவத்திற்கு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம். தாய்லாந்தில் யானைகள் முகாமில் சிறப்பு பயிற்சி வன காவலர்களுக்கான பாராட்டு விழா வண்டலூர் உயிரியல் பூங்காவில் நடந்துச்சு. வன அமைச்சர் ராஜ கண்ணப்பன் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தாங்க. பின்னாடி பேட்டி அளித்த அமைச்சர் மனித விலங்கு மோதல் தொடர்பான கேள்விக்கு பதில் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கம் பண்ண காரணம் இல்லை. அன்றாடம் நடக்கிற நிகழ்வுகளை நம்ம வந்து பெரும்பாலான இதில் வந்து நம்ம
இல்ல சார், ஒரு பதில் அலட்சியமா இருக்கிற மாதிரி இருக்கு சார். ஒரு உயிரிழப்பு நடந்திருக்குன்ற அது அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான்றீங்க
இல்லை உயிரில் உயிர் உயிர் இல்லை இல்லை அன்றாட இல்லை, நீங்கள் உயிரிழப்புங்கிறது வேணாங்கிறது நம்ம உரிமை தான். அதே சமயத்தில் அன்றாடம் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டு
நம்ம வந்து காம்பன்சேஷன் கொடுத்துருக்கோம் சார்.
சார்.
அதுல பத்து லட்சம்
நீங்கள் எந்த டிவி ஒன்றே ஒன்று சொல்லுங்க.
சொல்லுங்க
அரசாங்கம் வந்து தினம் வந்து அன்றாட இப்போ ஒரு மோட்டிவ்ல வந்து ஒருத்தர் மர்டர் பண்ணிடுறாங்க அரசாங்கம். இப்போ எல்லா குற்றச்சாட்டு சொல்கிறது பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா பூராமே அன்றாடம் நடக்கிற நிகழ்வு தான். ஏதாவது பொதுமக்கள் பிரச்சனைன்னு வரும்போது நிச்சயமாக அரசாங்கம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கட்டாயம் நடவடிக்கை எடுப்பாங்க.
சார். ஒரு கட்டத்தை கூட வருத்தமா இருக்கு, இறந்த குழந்தை இழந்தவங்களுக்கு வருத்தமா
அர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறதா என்பதை
நம்ம அதுல பத்து லட்சம் காம்பன்சேஷன் கொடுத்துருக்கோம் சார்.
இருக்குன்றது சொல்லாம அது அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான், அது போய் ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான் உங்க பதில் இருக்கு.
இல்லை இல்லை காம்பன்சேஷன் கொடுக்குறான். காம்பன்சேஷன் கொடு அன்றாட நிகழ்வு நடவடிக்கை எடுத்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லலை, நடவடிக்கை எடுக்கிறான். அதான் நடவடிக்கை. இப்போ ஒரு இன்சிடென்ட் நடக்குது, போலீஸ் போகிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்களா இல்லையா? கமிஷனர் வந்து போதை மருந்துக்கான நடவடிக்கை எடுக்கிறோமா இல்லையா? இது உலக அளவில் உள்ள பிரச்சனைகளுக்கு அன்றாட நடக்கிற நிகழ்வுகளுக்கு நடவடிக்கை எடுக்கிறதா அரசாங்கம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். காம்பன்சேஷன் இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்முடைய வனத்துறையின் மூலம் காம்பன்சேஷன் கொடுத்துக்கிட்டோம், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. வேற என்ன சொல்லுங்க.